அண்ணா ஒரு டீ.
ஏ என்ன புது மாப்பிள டீலாம் சொல்லிட்டு இருக்க? பாதாம் பிஸ்தான் குடிச்சு உடம்பு தேத்த வேண்டாமா?
புது மாப்பிள்ளையா? நானே பொண்ணு எதுவும் கிடைக்காம இருக்கேன், வரன் எதுவும் கிடைக்காம நானே வருத்தத்துல இருக்கேன். போவையா?
அஞ்சாறு மாசமா பொண்ணு பார்த்துட்டு இருந்தியாடா, எந்த வரனுமே அமையலையா?
கடல்லே இல்லையா?
இதே மாதிரி உங்களுக்கும் எக்கச்சக்க வரன்கள் பார்த்தோம், எந்த வரனுமே அமையலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம திருநெல்வேலி சேரன் மகாதேவியில இருக்க தேவி மகால்ல வர ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம Sri Vanamamalai Matrimony ஒரு சுயம்வர நிகழ்ச்சி நடத்த போறாங்க. இந்த சுயம்வர நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீயாவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த சுயம்வர நிகழ்ச்சியில அனைத்து ஜாதி மத வரன்களுமே இருக்கும். சோ உங்களுக்கு பிடிச்ச வரனோட ஜாதகத்தை வாங்கி ஈஸியா நீங்க பொருத்தம் பார்த்துக்கலாம். சப்போஸ் நீங்க வெளியூர்லயோ இல்ல வெளிநாட்டுலயோ இருந்தா கூட எல்லா வரன்களையும் நீங்க ஆன்லைன் மூலமா லைவா பாத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வரனோட ஜாதகம் வேணும்னா கூட வாட்ஸ்அப்லயே சென்ட் பண்ணிடுவாங்க. மறுபடியும் சொல்றேன், திருநெல்வேலி சேரன்மாதேவி தேவி மகால்ல தான் இந்த ஃபங்க்ஷன் வர ஏப்ரல் இருபதாம் தேதி நடக்குது. வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீயா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வாங்க. ஆதார் கார்டும் மறக்காம கொண்டு வந்துருங்க. வர்ற எல்லாருக்குமே லஞ்ச் காம்ப்ளிமெண்டரி அவங்களே கொடுத்துருவாங்க. ஃபார்ம் டீடைல்ஸ்க்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Bye bye.